الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. بواب الباب إمام النووي رحمه الله في كتابه رياض الصالحين، باب تعظيم حرمات المسلمين وبيان حقوقهم والشفقة عليهم ورحمتهم. قال الله تعالى: ومن يعظم حرمات الله فهو خير له عند ربه. وقال تعالى: ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب. وقال تعالى: واخفض جناحك للمؤمنين. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, நாம் இன்று பார்க்கக்கூடிய புதிய தலைப்பு இருபத்தி ஏழாம் பாடம், முஸ்லிம்களை கண்ணியப்படுத்துதல், அவர்களின் உரிமைகளை வழங்குதல், அவர்கள் மீது கருணை இரக்கம் காட்டுதல் பற்றிய பாடத்தை பார்க்க இருக்கின்றோம். அதில் இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் நான்கு வசனங்களை இங்கு சுருக்கமாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதில் முதல் வசனம் சூரத்துல் ஹஜ்ஜுடைய முப்பதாவது வசனம். அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ்வின் கட்டளைகளை ஒருவர் கண்ணியமாக்கினால் அது அவர்களிலிருந்து எடுக்கப்பட்ட அவனுக்கு அவனானது, அது இறைவனிடமிருந்து சிறந்ததாகும் அவருக்கு. அதே போல் இன்னொரு வசனத்தில், அல்லாஹ்வின் அடையாள சின்னங்களை ஒருவர் கண்ணியமாக்கினால் நிச்சயமாக அது இதயங்களின் இறையச்சத்தில் உள்ளதாகும். இறை விசுவாசிகளுக்காக உமது பணிவேனும் இரக்கத்தை இறக்கைகளை நீங்கள் தாழ்த்துவீராக. இப்போ இங்கு நபி இங்கு அல்லாஹுடைய தஆலா தன்னுடைய திருமறையில் அல்லாஹுடைய சின்னங்களையும் அல்லாஹ் எதை கண்ணியப்படுத்தினானோ அதை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களுக்கு ஈமானுடைய அடையாளத்தை அல்லாஹு தாலா கூறியிருக்கின்றான். அவர்களுடைய உள்ளத்தில் தான் இறையச்சம் உள்ளது. இப்போ அல்லாஹு தாலா கண்ணியப்படுத்தினான் என்றால் பொதுவாகவே அல்லாஹு தாலாவுடைய ஹுருமாத் என்று சொல்லப்படும். அல்லாஹ் எதை கண்ணியமாக்கினானோ புனிதப்படுத்தினானோ அல்லாஹு தாலா கண்ணியப்படுத்த பண்ண கண்ணியப்படுத்திய விஷயங்கள் பார்க்கும் பொழுது முஸ்லிம்களுடைய உரிமைகள், ஒரு முஸ்லிம் சகோதரரை கண்ணியப்படுத்துவது என்பது இது அல்லாஹுடைய ஒரு சின்னங்களில் ஒன்றானது. இமாம் நவவி ரஹிமஹுல்லா இந்த வசனத்தை இந்த தலைப்பில் கொண்டு வந்த காரணம் என்ன? முஸ்லிம்களை கண்ணியப்படுத்துவது என்பது இது அல்லாஹுடைய ஷாயிருல்லாஹ், அல்லாஹுடைய சின்னங்களில் ஒன்றானது. ஏனென்றால் அல்லாஹ் கண்ணியப்படுத்தினான், இப்போ முஸ்லிம்களும் என்ன செய்ய வேண்டும்? கண்ணியப்படுத்த வேண்டும் தன்னுடைய சகோதரர், முஸ்லிம் சகோதரர்.
அதில் பார்க்கும் பொழுது சில உரிமைகளை பார்க்கும் பொழுது சலாம் கூறும் பொழுது அதற்கு பதிலளிப்பது என்பது இது நம் மீது கடமையாக இருக்கின்றது. ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிம் மீது கடமைகளை பார்க்கும் பொழுது வரக்கூடிய ஹதீஸில் நாம் பார்ப்போம். அதில் ஒன்றானது சலாம் கூறினால் சலாமை நாம சொல்வது நமக்கு கடமையாக இருக்கின்றது. சலாம் சொல்வது சுன்னத்தாக இருக்கின்றது, அதற்கு பதிலளிப்பது வாஜிபாக இருக்கின்றது. இதை நாம பேண வேண்டும். ஆம், சில காரணத்தினால் சில பேச்சுவார்த்தையை நாம துண்டித்துக் கொள்வதோ அல்லது சில காரணத்தினால் பேசாமல் இருப்பது என்று பார்க்கும் பொழுது மூன்று நாட்கள் வரை ஒரு சகோதரன் ஒரு முஃமின் இன்னொரு முஃமினிடம் பேசாமல் இருக்கலாம் மூன்று நாட்கள் வரை. அதற்கு மேல் அந்த சகோதரன் என்ன செய்யக்கூடாது, தன்னுடைய பேச்சை துண்டித்துக் கொள்ளக்கூடாது. மாறாக அவரிடம் குறைந்தபட்சமாக சலாமாவது கூற வேண்டும், சலாமுடைய வார்த்தையாவது இருக்க வேண்டும். சில மார்க்க காரணத்திற்காக என்ன செய்யலாம், மூன்று நாளுக்கு அதிகமாக என்ன செய்யலாம், பேசாமலும் இருக்கலாம். எடுத்துக்காட்டாக ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தன்னுடைய விளக்குரையில் சொல்லும் பொழுது, ஒருவர் பாவத்தில் இருக்கின்றார், அவருக்கு நம்முடைய சகோதரர் பாவத்தில் இருக்கின்ற தெரியுது, ஆனால் அவர் அந்த பாவத்தை விடுவது கிடையாது. நாம் அவருடைய பேச்சை துண்டித்துக் கொண்டோம் என்றால், பேசாமல் இருந்தோம் என்றால், அதனால் அவர் அந்த பாவத்தை விடலாம் என்ற நமக்கு தோணுது என்றால், அல்லது நமக்கு அதை தெளிவாக நமக்கு தெரிகின்றது என்றால், நம்ம என்ன செய்ய வேண்டும், அவரிடம் பேசாமல் மூன்று நாளுக்கு அதிகமாகவும் பேசாமல் இருப்பது என்பது அனுமதிக்கப்பட்டது. எந்த அடிப்படையில் ஏனென்றால் சஹாபாக்கள் சில சஹாபாக்கள் தன்னுடைய உறவினர்கள் ஹதீஸுக்கு முரணாக சொல்லும் பொழுது, ஹதீஸுக்கு முரணாக தன்னுடைய உறவினர்கள் சஹாபாக்கள் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பிறகு பிறந்தவர்கள், அவரிடம் ஹதீஸ் சொல்லப்படும் பொழுது அவர்கள் இல்லை இல்லை நாம் இப்படிதான் செய்வோம் என்று சொல்லும் பொழுது என்ன செய்வாங்க, நான் அல்லாஹ்வுடைய தூதருடைய ஹதீஸை நான் கூறுகின்றேன், நீ உன்னுடைய ஒரு தனிப்பட்ட அபிப்பிராயத்தை வைக்கின்றாயா, உன்னிடம் நான் பேச மாட்டேன் என்று அவர்கள் பேச்சை நிப்பாட்டிக் கொள்கின்றார்கள். மூன்று நாட்களுக்கு அதிகமாக நீடிக்கின்றது. இப்போ இந்த சம்பவத்தை கொண்டு உலமாக்களுடைய கருத்து என்னவென்றால், மார்க்க விஷயத்திற்காக மார்க்க மார்க்கத்தில் தடைப்பட்ட விஷயத்தில் அவன் செய்கின்றான் என்றால் அதை அவன் அவனை அதிலிருந்து விடுவிப்பதற்காக ஒரு மஸ்லிஹத்தின் அடிப்படையில் இப்படி மூன்று நாளுக்கு அதிகமாக நாம் செய்தோம் என்றால் பேச்சை விடுவும் பொழுது அவன் அந்த பாவத்தை விடக்கூடியவனாக இருப்பான் என்று நமக்கு ஒரு அறிகுறி இருந்தால் நாம் அதை அவருடைய பேச்சை நாம் என்ன செய்யலாம், மூன்று நாளுக்கு அதிகமாக துண்டித்துக் கொள்ளலாம். இல்லை, நாம என்ன செய்தாலும் சரி அவன் அந்த பாவத்தை விடக்கூடியவனாக இல்லை என்றால் அப்படிப்பட்டவனிடம் என்ன செய்யக்கூடாது, பேச்சை விடக்கூடாது. பேச்சை இதற்காக பேச்சை நாம விடக்கூடாது. ஏனென்றால் இங்கு இதுவும் ஒரு உரிமையாக இருக்கின்றது. அதே போல் அல்லாஹு தஆலாவுடைய சின்னங்களை என்று பார்க்கும் பொழுது அல்லாஹு தஆலா சில இடங்களை புனிதமாக ஆக்கியிருக்கின்றான், சில காலங்களை புனிதமாக ஆக்கியிருக்கின்றான், சில சிலரை அல்லாஹு தஆலா புனிதமாக ஆக்கியிருக்கின்றான். சில இடங்களை புனிதமாக்கி இருக்கின்றான் என்றால் அல்லாஹ் அதை கண்ணியப்படுத்தி இருக்கின்றான். அது அல்லாஹுடைய சின்னங்கள், ஷஆயிருல்லாஹ், நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். மக்காவாக இருக்கட்டும், மதீனாவாக இருக்கட்டும், பைத்துல் மக்திஸாக இருக்கட்டும், பள்ளிவாசல்களாக இருக்கட்டும், இது அனைத்துமே அல்லாஹ்வால் கண்ணியப்படுத்தப்பட்டது, புனிதப்படுத்தப்பட்டது. ஆக இதை நாம கண்ணியப்படுத்த வேண்டும், இதனுடைய கண்ணியத்தை நாம் பாதுகாக்க வேண்டும். அடுத்தது காலங்கள் என்று பார்க்கும் பொழுது அல்லாஹு தஆலா சில காலங்களை என்ன செய்திருக்கின்றான், கண்ணியமான ஒரு புனிதமிக்க ஒரு காலமாகவும் கண்ணியப்படுத்தப்பட்ட ஒரு மாதமாகவும் வைத்திருக்கின்றான் காலம். அதில் நாம் பார்க்கும் பொழுது நான்கு அஷ்ஹருல் ஹுரும் என்று சொல்லக்கூடிய நான்கு மாதங்கள், நான்கு மாதங்கள் அல்லாஹு தஆலா என்ன செய்திருக்கின்றான், கண்ணியப்படுத்தியிருக்கின்றான். தில் கஅதா, தில் ஹிஜ்ஜா, அதே போல முஹர்ரம் மற்றும் ரஜப், இந்த நான்கு மாதங்களை எல்லாம் கண்ணியப்படுத்தியிருக்கின்றான் என்றால் ஒரு முஃமினானவன் இதை கண்ணியப்படுத்த வேண்டும். இது அல்லாஹுடைய சின்னங்களில் ஒன்றானது. அதே போல மக்கள் நபர்களை பார்க்கும் பொழுது முஸ்லிம்களுடைய உயிரும் உடமையும் உங்களுடைய மானத்தையும் அல்லாஹ் என்ன செய்திருக்கின்றான், கண்ணியப்படுத்தியிருக்கின்றான். அந்த விஷயத்தில் நாம ஒரு முஸ்லீமுக்கு எந்த ஒரு தரப்பில் நமக்கு நம் நம் தரப்பிலிருந்து எந்த ஒரு நோவினையோ சிரமத்தை நாம ஏற்படுத்தக்கூடாது. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமையும் கண்ணியப்படுத்தியிருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நபியாக ஆக்கியிருக்கின்றார், அவர்களை கடைசி நபியாக அனுப்பியிருக்கிறார். அவர்களை கண்ணியப்படுத்துவது என்பது என்ன அர்த்தம்? அவர்களுடைய சுன்னாவை பின்பற்றுவது, அவர்கள் நமக்கு எதை கூறினார்களோ அப்படியே அதை ஈமான் கொள்வது, தத்துவ ரீதியாகவோ தர்க்க ரீதியாகவோ அதை நிராகரிப்பது என்பது மனிதனை குஃபுர் வரை கொண்டு செல்லும். இரண்டாவது, அவர்கள் கட்டளையிட்ட விஷயத்தை செய்வதும் தடுத்த விஷயத்தை முற்றிலுமாக தடுத்துக் கொள்வதும், அவர்கள் எப்படி அல்லாஹை வணங்கினார்களோ அப்படி வணங்குவது. வஅல்லா யுஅபதல்லாஹ் இல்லா பிமா ஷரா. அல்லாஹ் தஆலா எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வணங்கினார்களோ பொருந்தி கொண்டார்களோ அப்படி வணங்க வேண்டும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை கண்ணியப்படுத்துவது, அவருடைய சுன்னாவை பாதுகாப்பதும் மரணம் செய்வதும் மக்களுக்கு எடுத்து வைப்பதும், இதுவும் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை கண்ணியப்படுத்துவதில் இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களை மனம் செய்யக்கூடியவர்களை பற்றி சிறப்பித்து சலாஹித்து சொல்லும் பொழுது கூறினார்கள், நத்தர் அல்லாஹ் இம்ரான் சமிஅ மகாலதி. அல்லாஹ் தஆலா அந்த மனிதனுடைய வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக வைக்கட்டும், எப்பொழுதுமே அவனுடைய வாழ்க்கையில் அவனுக்கு அல்லாஹு தஆலா மகிழ்ச்சியை ஏற்படுத்தட்டும். யார் என்னுடைய ஹதீஸுகளை என்னுடைய சொல் செயல்களை அவர்கள் கேட்டார்களோ, அதை மரணம் செய்தார்களோ, அமல்படுத்தினார்களோ, மக்களுக்கு அப்படி எட்டி வைத்தார்களோ, அப்படிப்பட்டவருடைய வாழ்க்கையில் அல்லாஹு தஆலா சுகத்தையும் இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்துவானாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார். இது அனைத்துமே அன்புக்குரியவர்களே கண்ணியப்படுத்துதல் என்ற விஷயத்தில் வருகின்றது. இது அனைத்துமே அல்லாஹுடைய ஷஆயிர். ஷஆயிர் என்பது சின்னங்கள். இதை கண்ணியப்படுத்துவது என்பது ஒவ்வொரு முஸ்லீம் மீது கடமையாகும். அதில் ஒன்றுதான் அல்லாஹு தஆலா புனிதமாக்கிய முஸ்லிம்களுடைய உயிர், உடைமை, அவருடைய பொருளாதாரம். இதற்கு முன்னால் தலைப்பிலும் நாம அந்த ஹதீஸ்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜுடைய காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்தை எப்படி அல்லாஹ் புனிதமாக்கினானோ அந்த மக்காவுடைய மாநகரம் அதையும் அந்த நாள் ஹஜ்ஜுடைய நாட்களையும் அந்த மாதத்தையும் இப்படி புனிதமாக்கினான், அதே போலதான் ஒரு முஸ்லிமுடைய உயிர், மானம், அவனுடைய பொருளாதாரம், செல்வம் அனைத்துமே கண்ணியப்படுத்தப்பட்டது. ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு இதுல மூன்று இந்த விஷயத்துல எதையும் சேதப்படுத்தக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார். ஆக இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்வில் நாம ஹதீசுகளை, சின்ன சின்ன ஹதீசுகள், ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் எப்படி இருக்க வேண்டும், இவர்களுடைய தொடர்பு, இவர்கள் இந்த சமுதாயம் எப்படி இவர்கள் இருக்க வேண்டும், சேர்ந்து ஒன்றோடு ஒன்றாக இருக்க வேண்டும் என்ற ஹதீசுகளை நாம இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமல் பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய நம்முடைய அனைத்து சகோதரர்களுக்கும் முஸ்லிம்களை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாகவும் முஸ்லிம் சமுதாயத்தை நாம ஒன்றிணைக்கக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கிரவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.